குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை பிரதோஷம், சிவபெருமானுக்குரிய பிரதோஷம். மாதத்தில் ரெண்டு தடவை வரும் பிரதோஷம். இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஆறாம் நாள் துவாதசி திதி. அதற்கு பிறகு வந்து திரையோதசி திதி. காலையில் ஏழு ஆறே முக்கால்லேருந்து ஆறே முக்கால் வரைக்கும் துவாதசி, அதற்கு பிறகு திரையோதசி திதி. நாளைக்கு காலையில் மூ நாலு வரைக்குமே இருக்குது. மிருகசீரிட நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், பிரதோஷம், திருத்தணி முருகப்பெருமான் தெப்ப உற்சவம், திருவாடனை ஸ்ரீ செல்லியம்மன் அன்னவாகனத்தில் பவனி, கவிஞர் தெரியல. சூரிய உதயம் ஆறு ஒன்று, கடகநாளிகை நாலு ஐம்பத் முப்பத்தி ஏழு. திதி வந்து திரையோதசி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு புதன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் சனி ராகு. செவ்வாய் கேது சனி ராகு. சனி ராகுங்கிறது தொழிலில் பிரம்மாண்டத்தை கொடுக்கும், அது ஆட்சி பலமாகவே இருக்கின்ற பொழுது. ஆனால் செவ்வாய் கேதுங்கிறது, செவ்வாய் ராகு செவ்வாய் கேதுங்கிறது அதாவது திருமணமான ஆண்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது ஒரு இது. இந்த மாதம் ஃபுல்லாக அம்மன் வழிபாடு எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கோபம் அன்பை அளிக்கும், செருக்கு அடிக்க செருக்கு அடக்கத்தை அளிக்கிறது. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஏழரை டு எட்டரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் ஏழரை டு ஒன்பது. ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சோர்வு, ரிஷபம் பகை, மிதுனம் நன்மை, கடகம் பெருமை, சிம்மம் நட்பு, கன்னி லாபம், துலாம் புகழ், விருச்சிகம் தெளிவு, தனுசு பகை, மகரம் முயற்சி, கும்பம் உயர்வு, மீனம் வெற்றி. சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரத்துக்கும் அனுச நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள்.
அதுதான். இது கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து மேஷம், ரிஷபம், தனுசு, இந்த ராசிகள் வந்து கவனமாக இருங்கள். இதுங்க இன்றைக்கி வந்து சிவ பிரதோஷங்கிறது சிவபெருமானுக்குரிய அந்த ஒரு நாள். சிவபுராணம் படிங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்குரிய அந்த ஒரு ஸ்துதிகளையும் இது பண்ணுங்க. வில்வம் வாங்கி கொடுங்க, இல்லை தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். அப்படி போக முடியலன்னா வீட்டிலேருந்தே சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா அவருடைய நாமத்தை மட்டுமாவது ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமானே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம் வேறும் கிடந்தெங்கு பழியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஏன் அப்படியே கஷ்டம் அப்படியே நெருக்கிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனி ஆடி ஆடி ஆறாம் நாள். ருண விமோசன பிரதோஷம் சிம்மாயனம் ஏழு ஒன்று இரவு அவமாகம். ருண விமோசனம்னா நம்மளோட கஷ்டங்கள், கடன்கள், உடம்புல இருக்கிற நோய் நொடி தீருகின்ற அந்த ஒரு இன்றைக்கு நாம் வழிபாடு பண்ணணுன்னாக்கா உடம்பில் இருக்கிற நோய் நொடிகள் அத்தனையும் பறந்தோடும். அதற்குத்தான் ருண விமோசன பிரதோஷம். அதனால் இன்றைக்கி கட்டாயம் நீங்கள் சிவபெருமானை நினைத்து ஓம் நம சிவாய என்கின்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள், கட்டாயம் சொல்லுங்கள். முடிஞ்சால் வில்வம் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைனாக்கா அவரை வீட்டிலையே நினைத்து நீங்கள் இது பண்ணுங்க. சிவாய நம என சிந்திப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும். தும்பல் இரும்பல் துயர் துன்ப தோ நோயுறுங்கால் அம்மா அப்பா என்று அலறாமல் சும்மா சிவசிவ என்றே தினம் பரவாமல் காவலன் காலன் க சுவர் கவர்பயம் சுவர் பயம் போம் உண்மை இது இது காண். சிவாயவென்னும் அட்சரம் சிவனிருக்கும் அக்ஷரம், உபாயம் என்று நம்புவோர்க்கு உண்மையான அக்ஷரம். கபடமிட்ட க வாயுவை கடந்து போகும் வாயுவை உபாயமிட்ட அழைக்குமே சிவாய என்று எழுத்துமே.
போற்றியோ நமச்சிவாய புயங்களே மயங்குகின்றேன் போற்றியே நமச்சிவாய புகலிடம் பிறிதொன்றில்லை போற்றியே நமச்சிவாய புறம் என்னை போக்கல் உண்டாய் போற்றியே நமச்சிவாய சய சய போற்றி போற்றி. திரு ஐந்தெழுத்தின் பெருமைகள். ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு தெய்வமும் ஒன்று கண்டீர் உலகுக்கு உயிராவது நன்று கண்டீர் இனி நமச்சிவாய பலம் இன்றே கண்டேற்கு இது தித்தித்தவாறே தித்தித்தவாறே. இந்த மாதிரி இன்றைக்கு நாம் நமச்சிவாயத்தை நாம் மறவோம். இது ஓம் ஓங்கும் ஜெகத் திரையம்பக திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருக உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷி யமாமிருநாத். ஓங்கும் ஜெகத் திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிக மிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷி யமாமிருதாத். ஓம் நம சிவாய. ஓம் ஜெகத்தும் ஓம் ஓம் ஜெகத்தும் ஓம் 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 நம சிவாய. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா சிவாஸ்துதி இதை சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா ஒரு நாளைக்கு பதினாறு தடவை சொல்லணும். சொன்னால் நம்மளுடைய கஷ்டங்கள் கடன்கள் தீரும், நோய் நொடி தீரும். இன்றைக்கி நீங்கள் சிவபெருமானை ருண விமோசன பிரதோஷம், அதனால் இதை நீங்கள் இன்றைக்கு உங்களால் முடிந்ததை பாராயணம் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள்லாம் என்ன சமைச்சிங்க, என்ன பண்ணீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நேற்று ஒரு இதுக்கு போயிட்டு வந்ததுனால இன்றைக்கி என்ன சாப்பிடல, பழைய சாதம் தான் சாப்பிட்ணும். எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? இனிமே தான் ஒரு பேங்க்குக்கு வேறு ஒரு நகைக்கு நோட்டீஸ் வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பேங்க்குக்கு போகணும். ரொம்ப கடன் பிரச்சனை, எல்லை இல்லாத கடன் பிரச்சனை. எல்லோரும் நீங்கள் வந்து என்எஸ் விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் வேணாம். வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், என்எஸ் விலாக்ஸுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம இன்றைக்கி வந்து பிரதோஷம், ருண விமோசன பிரதோஷம். அதனால் வந்து இன்று நாம் வந்து அந்த உடம்பில் நோய் இருக்கக்கூடாதுன்னா இன்றைக்கி அந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி நலம் தரும் மந்திரம் நமசிவாய மந்திரம், நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம். அதனால் நம்ம வந்து நம்ம உழைக்கணும், தூங்கி எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு ஓடணும், வேறு ஒன்றும் இது பண்ணுறதுக்கு இல்லை. நம்ம வந்து மழையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சேலத்துலலாம் மழை மோடம். உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. என்ன ஒரு மூளையே வேலை செய்ய இவ்வளோ ஒரு கடன் பிரச்சனை, எல்லையில்லாத கடன் பிரச்சனை, என்ன செய்யறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியவே மாட்டேங்குது. அதனால் ஏதாவது ஒரு இது செய்தாலும் அதில் நஷ்டம்தான் ஆகுது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். நாராயணா அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பிற்கிழைந்த ஆராவமுதே பொய்மையே பொருத்தி புழுத்தினை சுருக்கும் புழுத்தலை புடையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இனி எங்கு எங்கு எழுந்தருள்வது இனியே. அந்த மாதிரி சிவபெருமானுக்குரிய ஏதோ ஒரு நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்போம். நமக்கு கடன் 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 இதுதான் தீரணும், வேறு எதுவுமே வேணாம் நமக்கு.